வணக்கம். Adithya தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நட்சத்திர கணக்கு நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி. இன்றைய தினம் ஆங்கில மாதம் மே மாதம் 9ஆம் தேதி, Tamil மாதம் 26ஆம் தேதி சனிக்கிழமை, தேய்பிறை திதியை தினம், அனுஷம் நட்சத்திரம், பரியான் நாமயோகம், கரசை கரணம் ஆகிய சுபதினத்தில் இன்றைய தினம் பார்வதியினுடைய கல்பாத்தினுடைய அவதாரம் அதித்த நாள். ஸோ இன்றைய தினத்துடைய 12 ராசி பலன்களை முதலில் பார்ப்போம். இன்றைய தினம் மேசராசிக்காரர்களை பொறுத்தவரை இன்று கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு அன்பு ஆதரவுகள் கிடைக்கும். இரு வீட்டாருடன் உறவுகள் சிறப்பாக இருக்கும். அஸ்வினியில் பிறந்தவர்களுக்கு வாகனங்களை கையாளுவதில் கவனம் தேவை. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கையின் துணை ஆதரவு உண்டாகும். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்களுடன் கருத்து வேறுபாடுகள் உண்டாகும், கவனமாக பேசவும். ரிஷபராசியை பொறுத்தவரை இன்றைய தினம் வசூல் பழைய கடன்கள் ஏதேனும் ரூபத்தில் கேட்டிங்கன்னா உங்களுக்கு அக்கௌண்ட்டில் போட்டு விடுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ கிருத்திகையில் பிறந்தவர்களுக்கு நண்பர்களுடன் சின்ன சின்ன வருத்தங்கள் ஏற்படும். ரோஹிணியில் பிறந்தவர்களுக்கு பழைய கடன்கள் வசூலாகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. எதிர்பாராத வகையில் பண வரவுகள் உண்டாகிறதுக்கான வாய்ப்புகள் அம்சங்கள் உண்டு. மிருகசீடத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. மிதுன ராசியை பொறுத்தவரை இன்றைய தினம் உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன குறைபாடுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. மிருகசீடத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் கவனம் தேவை. திருவாதிரையில் பிறந்தவர்களுக்கு வீடு வாங்கும் எண்ணங்கள் நிறைவேறும். சொத்து சேர்க்கை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாகன வகைகளில் செலவுகள் அதிகரிக்கும். பயணங்களில் கவனம் தேவை. கடகராசியை பொறுத்தவரை இன்றைய தினம் உங்களுக்கு நல்லதொரு மாற்றம் ஏற்படக்கூடிய நாளாக இன்று இருக்கும். மனதில் குழப்பம் இருந்தாலும் அதில் மீண்டு வருவீர்கள். ஆனால் மாலைக்கு பிறகு மீண்டும் ஒரு குழப்ப நிலை ஏற்படும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கல்விக்காக செலவுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சிம்ம ராசியினரை பொறுத்தவரை இன்றைய தினம் கடக ராசிக்கார மனைவியோ அல்லது கணவரோ இருந்தாங்கன்னா இன்று உங்களுக்குள்ள சண்டை வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. எனவே சிம்ம ராசிக்காரங்க கடகராசி பெண்ணை கல்யாணம் பண்ணியிருந்தாலும், சிம்ம ராசிக்கார பெண் கடகராசிக்கார ஆணை கல்யாணம் பண்ணியிருந்தாலும் இன்னைக்கு தயவு செஞ்சு சண்டை எதுவும் போடாமல் இருங்க. ஏன்னா வீட்டுக்குள்ளே இருக்கும் பொழுது சண்டை போட்டால் அது ரொம்ப மன வருத்தமாக இருக்கும். மற்ற டைம்ல கூட வெளியில் போய் 1000 ரிலாக்ஸ் இருக்கும். இப்போ வீட்டில் ஒருத்தர் மூஞ்சி ஒருத்தர் பார்த்துட்டு வாழ்ந்துட்டு இருக்கோம் இந்த லாக்டவுன் பீரியடில். இந்த டைமில் சண்டை முடிஞ்ச வரைக்கும் தவிர்ப்பது நல்லது. சண்டை இருந்தாலும் அதை லாக்டவுன் முடிஞ்சதுக்கப்புறம் காமிச்சிக்கோங்க. ஸோ மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அக்கம் பக்கத்து வீட்டுக்காரர்களுடன் சண்டை சச்சரவு வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. மௌன விரதம் இருப்பது நல்லது. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாகன யோகம் உண்டாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. பயணங்களில் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஸோ உத்திரத்தில் பிறந்த சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் சகோதரர்களுடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. கன்னியாராசி உத்திர நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினம் உங்களுக்கு சக போட்டியாளர்கள் வேலையை விட்டு போயிடுவாங்க. அல்லது ஆஃபீஸில் நீங்கள் லாக்டவுனில் ஒர்க்கில் வீட்டிலேருந்து பண்ணிருக்கீங்க, அதில் அவங்க ஏதாவது சீட்டிங் பண்ணி உங்களுக்கு போட்டியாளராக இருந்தவங்க உங்களோட இடத்து உங்களுக்கு சம போட்டியிலேருந்து கீழே வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது உங்களுக்கு இன்னொரு வகையில் அட்வான்டேஜ் தான். நீங்கள் ஜெயிக்கணும்னா உங்கள் போட்டியாளர் தோக்கணும், அதான ரூல். ஸோ இது மாதிரி அஸ்தத்தில் பிறந்தவர்களுக்கு வங்கி சேமிப்பு அதிகரிக்கும். எதிர்பாராத செலவுகள் எட்டி பார்ப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. சித்திரையில் பிறந்தவர்களுக்கு பிறருடன் விவாதத்தை தவிர்க்க வேண்டும்.
துலாம் ராசியை பொறுத்தவரை இன்றைய தினம் உங்களுக்கு பணவரவு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பாக இருக்கும். வங்கி சேமிப்பு கூடுதல் அங்கீகாரத்தை தரும். சுவாதியில் பிறந்தவர்களுக்கு வங்கி சேமிப்புகள் கூடும். விருச்சக ராசி விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் வெளியூர் தொடர்புகள் லாபத்தை தரும். துலாம் ராசி பிறந்த விசாகத்துக்காரர்களுக்கு இன்று வெளியூர்காரங்கள் மூலமாக நன்மைகள் ஏற்படும். ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்கு. அனுஷத்தில் பிறந்த விருச்சக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினம் மனதில் கவலைகளும் தேவையில்லாத பதற்றங்களும் பயங்களும் அதிகரிக்க வாய்ப்புகள் உண்டு. கேட்டையில் பிறந்தவர்களுக்கு புதிய முதலீடுகள் தவிர்க்க வேண்டும். மனதில் கலக்கம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. தனுசு ராசி மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு காரியங்களில் தடை உண்டாகும். முயற்சி பலன் தரும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்களுடன் சண்டை சச்சரவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. உத்திராடத்தில் பிறந்தவர்களுக்கு எதிரிகளின் தொல்லைகள் சின்ன சின்ன வகையில் தொந்தரவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. மகர ராசியை பொறுத்தவரை இன்றைய தினம் உத்திராடக்காரர்களுக்கு எதிர் வீட்டுக்காரங்களோட சின்ன சின்ன வருத்தங்கள் சண்டைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. திருவோணத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படலாம். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு காரியங்களில் தடை உண்டாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. கும்பராசியை பொறுத்தவரை வங்கி சேமிப்பு அதிகரிக்கும். பூரட்டாதியில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாராத பயம் உண்டாகும். கும்பராசியை பொறுத்தவரை இன்றைய தினம் பயப்படாமல் இருந்தீங்கனாலே போதும். உத்திரட்டாதியில் பிறந்தவர்களுக்கு மனதில் கவலையும் பாரமும் அதிகரிக்கும். ரேவதியில் பிறந்தவர்களுக்கு திடீர் செலவுகள் இன்று உண்டாகலாம். நேயர்களே, இன்றைய 12 ராசி பலன்களையும் 27 நட்சத்திர பலன்களையும் பார்த்தோம். இன்றைய தினம் என்னெல்லாம் செய்யலாம் என்று பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் சந்திரமானப்படி 17வது நாள் வைசாக பகுல துதியை. இன்று சந்திரமானப்படி வைசாக மாதத்தினுடைய 17வது நாள். இன்றைய திதியினுடைய தேவதை ஜேஷ்டா தேவி மற்றும் சக்கரத்தாழ்வார். இவங்க ரெண்டு பேரையும் வணங்குவது நல்லது. ஆனால் ரெண்டு பேரையும் நீங்கள் பார்க்க முடியாது. ஏன்னா இன்னைக்கு லாக்டவுன். ஸோ வந்து வீட்டிலேயே சக்கரத்தாழ்வாரை கூகுளில் டைப் பண்ணி மானசீகமாக வழிபட்டிங்கன்னா நல்ல ஒரு மாற்றத்தை வரும். அதே மாதிரி ஜேஷ்டா தேவினா ஈஸ்வரன் கோயிலில் கன்னி மூலையில் தென்மேற்கு மூலையில் ஒரு சிற்பங்களாகவோ அல்லது அந்த கார்னரில் கருங்கல்லையே சிலையாக பதிச்சிருப்பாங்க. இங்கே சேலம் சுகவனேஸ்வரர் கோயிலுக்கு போனீங்கன்னா முருகன் கோயிலுக்கு கன்னி மூலையில் தென்மேற்கு மூலையில் இருப்பார். அதுதான் ஜேஷ்டா தேவி. இந்த அம்மா தான் வந்து பார்த்தீங்கன்னா மூன்று தேவின்னு சொல்லக்கூடிய சரஸ்வதி லட்சுமியினுடைய மூத்த தேவி, மூதேவின்னு சொல்கிறாங்க. அதுக்கு வந்து உண்மையான அர்த்தம் மூத்த தேவி. அவங்கள பார்த்தா அது அப்படின்றாங்க. இதெல்லாம் வந்து அந்த காலத்தில் நல்லதெல்லாம் தப்பாகவே சொல்லி கொடுத்து வளர்த்துனாங்க. ஏன்னா அது நல்லது எல்லாருக்கும் தெரிஞ்சிடக்கூடாதுன்ட்டு. அந்த காலத்தினுடைய சில மனிதர்கள் இன்றைக்கும் நிறைய பேர் இருக்காங்க, அடுத்தவங்க நல்லா இருந்தால் பிடிக்காதுன்ட்டு. அந்த மாதிரி நல்ல விஷயத்த நல்லவங்களை பற்றி வெளிப்படையாக சொன்னால் எல்லாரும் கும்பிட்டு டெவலப் ஆகிடுவாங்கல்ல. இந்த இடத்துல தங்கம் இருக்குன்னு தெரிஞ்சால் எல்லாரும் போய் எடுத்துருவாங்கல்ல. ஆனால் ஒருத்தருக்கு மட்டும் தெரிஞ்சால் அவன் மட்டும் தேவைக்கு போய் எடுத்துருவாங்கல்ல. அந்த மாதிரி தேவைக்கு அந்த அம்மாட்ட வேண்டிக்கிறது, அந்த அம்மாட்ட என்ன கேட்டாலும் நடக்கும். அந்த அம்மாவுக்கு துதியை தினத்தன்னைக்கு போய் என்ன நீங்கள் வேணாலும் அது அப்படியே நடக்கும். அது நல்லதுக்கு வேணாலும் கெட்டது நடந்தாலும் அந்த அம்மாவுக்கு நீங்கள் கேட்ட வரத்தை தான் கொடுக்க தெரியுமே தவிர அந்த வரம் உங்களுக்கு நல்லது வேணுமா கெட்டது வேணுமான்னு தெரியாது. இப்போ நீங்கள் ஒரு வண்டி வேணும்னு கேட்குறீங்க, ஆனால் உங்கள் ஜாதகப்படி அந்த வண்டி வாங்கினா விபத்து வரும், அதனால இன்னும் ஒரு வருஷம் கழிச்சு கிடைக்கும் அப்படின்னு விதி இருந்தால் நீங்கள் மற்ற தெய்வங்கள்ட்ட கேட்டிங்கன்னா அது கிடைக்காது. ஏன்னா அதனால் உங்களுக்கு ஒரு பின்விளைவுகள் வரும், கொஞ்சம் பொறுமையா இருன்னு சொல்லிட்டு காலத்தை கடத்துவாங்க. ஆனால் ஜேஷ்டா தேவிகிட்ட கேட்டிங்கன்னா உடனே கொடுத்துருவாங்க. அதனால் வர பின்விளைவுகள் தெரியாது. நீ கேட்டதை கொடுக்கறது தான் அவங்களுடைய வேலை. ஸோ அந்த மாதிரி ஒரு சில பேர் வந்து பிறர் மனை நோக்காதேன்னு சொல்லிட்டு பிறர் மனை பற்றி வேண்டிக்கிறது, ஒரு இல்லீகலாக ஒரு தப்பான ஒரு விஷயத்துக்கு வேண்டிக்கிறது, சில திருட்டு விஷயங்களுக்கு அந்த அம்மாட்ட துணை கேட்டு போகிறது, இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருப்பாங்கன்னு தான் அந்த அம்மாவை பற்றி மூதேவி மாதிரி அதை சொல்லி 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 அவங்கள ஒரு வில்லி மாதிரி பட்டாங்க. உண்மையிலே நல்ல விஷயத்துக்கு மட்டும் வேண்டணும், அதுவும் துதி நட்சத்திரத்தில் வேண்டணும். இது தெரிஞ்சுட்டு நான் நெகட்டிவாக வேண்டுறேன்னு வேண்டிங்கன்னா அதனுடைய கர்ம வினைகளை நீங்கள் தான் அனுபவிப்பீங்க. நல்லதை கேளுங்க, உங்களுக்கு தேவையானதை கேளுங்க. நல்லதை ஒரு முறைக்கு இரு முறை யோசிச்சு அந்த அம்மாட்ட கேட்டு பாருங்க, கண்டிப்பாக கிடைக்கும். இன்னைக்கு அந்த அம்மாவை பார்க்க முடியாத சூழ்நிலை இல்லாமலாம் இருக்கும், காரணம் லாக்டவுன். ஸோ இன்றைய தினத்தில் என்னெல்லாம் செய்யலாம் என்று பார்க்கும் பொழுது, தேய்பிறை துதியை மற்றும் அனுச நட்சத்திரம் கூடிய நாளில் என்னெல்லாம் செய்யலாம் என்று பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் செய்ய தகுந்த வேலைகள்னு பார்க்கும் பொழுது யாத்திரைகள் செல்லலாம், பட் இன்னைக்கு அது சூழ்நிலையில முடியாது. அரசு காரியங்கள் செய்யலாம், அதுவும் இன்னைக்கு முடியாது. குடமுழுக்கு செய்யலாம், அதுவும் முடியாது. ஸோ இன்னைக்கு நட்சத்திரப்படி பஞ்சாங்கப்படி எழுதியிருந்தாலும் இன்று நாம் செய்ய முடியாத சூழ்நிலையில் இருக்கிறோம் என்பதை உணர வேண்டும். ருதுசாந்தி செய்யலாம். லாக்டவுனில் யாராவது ஏஜ் அட்டன் பண்ணியிருந்தால் அந்த ஃபங்க்ஷன்லாம் நீங்கள் பண்ணலாம். இன்றைய தினம் இரண்டு கேள்வியாளர்களை முதலில் பார்ப்போம். இன்றைய முதல் கேள்வியாளர் பெயர் பாலமுருகன், காரைக்காலிலிருந்து அனுப்பிச்சிருக்காரு. 24/4/1983 மதியம் 12:10 பிறந்திருக்காரு. பிறந்தது வந்து இப்போ வசிக்கிறது காரைக்கால், பிறந்தது பாண்டிச்சேரின்னு இருக்காரு. ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நடப்பு திசை ராகு திசை, சூரிய புத்தி, அரசு வேலையில் இருக்கார் போல இருக்கு. எனக்கு எப்போது புத்திர பாக்கியம் கிடைக்கும்? நான் சிறந்த ஜோதிடராக முடியுமா? நீங்கள் சொல்லுங்கள் ஐயா. எப்பா ஜோசிகாரன்ட்ட ஜோசியராக முடியுமான்னா நீ ஆக முடியாதுன்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா நீ போட்டிக்கு வந்துடுவீங்கல்ல. Common sense. நான் வந்து அப்படி சொல்ல மாட்டேன். பொதுவாக ஒரு துறையில் ஒரு டீ கடை வச்சிருக்க இடத்துல போய் பக்கத்தில் நானும் டீ கடை போட்டால் ஓடுமான்னு கேட்டால் எங்கப்பா வியாபாரம்னு தான் சொல்லுவாங்க. என்றைக்கும் ஒரு துறையில் இருக்கவங்க அதே துறையில் இருக்கவங்ககிட்ட ஆலோசனை கேட்கக்கூடாது. ஆனால் நான் அந்த மாதிரி ஆள் கிடையாது. அதனால கண்டிப்பாக என்ன இருக்கோ அதை சொல்கிறேன். புத்திர பாக்கியத்தை குறிக்கின்ற கிரகம் குரு பகவான் உங்களுக்கு வக்கரத்தில் இருக்கார். ஸோ குரு வக்கரத்தில் இருக்கிறனால, குரு வக்கர தோஷத்தில் இருப்பதால, ஸோ குரு எப்பெல்லாம் வக்கரமாகுதோ அப்பெல்லாம் முயற்சி பண்ணுங்க. இன்னும் ஒரு 15 நாள் பொறுங்க. சூரியன் வந்து ரிஷபராசி 13 டிகிரி, அதாவது சூரியன் 13 Tamil மாதம் அடுத்து வைகாசி மாதம் 13ஆம் தேதிக்கு பிறகு குரு வந்து வக்கரமாவார். அந்த நேரத்துல இருந்து உங்களுக்கு ஆடி மாதம் வரைக்கும் குரு வக்கரத்தை தான் இருப்பார். அந்த நேரத்தில் நீங்கள் குழந்தைக்காக கணவன் மனைவி ஒன்று சேர்ந்தீங்கன்னா கண்டிப்பாக குழந்தை கருத்தரிக்கும். ஒரு பாய்சனை இன்னொரு பாய்சனால தான் எடுக்கணும். குரு வக்கரமாக இருக்க தோஷத்தை நீங்கள் எந்த கோயிலுக்கெல்லாம் இப்போ போக முடியாது. அதனால குரு வக்கரமாக இருக்கும் பொழுது அதை பயன்படுத்திக்கோங்க. ஸோ கடகலக்கணத்திற்கு 5ஆம் பாவாதிபதி, கடகலக்கணத்துக்கு 5ஆம் பாவாதிபதி செவ்வாய். ஸோ அவர் உங்கள் ஜாதகத்தில் சொந்த வீட்டில் இருக்கிறார். குரு பகவானும் 5ஆம் வீட்டில் வக்கரமாக இருக்கிறார் உங்கள் ஜாதகப்படி. 5ஆம் அதிபதி உங்களுக்கு யோகராக போய் உங்கள் ராசிக்கு அவருடைய 8ஆம் பார்வையாக உங்களுடைய குருவை உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்தை, உங்கள் லக்னத்திற்கு 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குருவை செவ்வாய் மேஷத்திலிருந்து 8ஆம் பார்வையாக பார்க்கிறார். இதனால் வந்து உங்களுக்கு அந்த நீர்த்து போதல், விந்து நீர்த்து போடுதல் பிரச்சனை இருக்கும். ஸோ வந்து ப்ரீ மெச்சூர் எஜாகுலேஷன். ஸோ ரொம்ப நேரம் நீடித்த உறவுகள் பண்ண முடியாமல் டக்கு டக்குன்னு உங்களுக்கு அந்த செமன் லீக் ஆகும். ஸோ அதனால் வந்து அது கர்ப்பப்பைக்கு போய் சென்றடைய முடியாமல் இருக்கக்கூடிய காரணங்கள்லாம் உண்டு. ஸோ இதுக்கு அதிகமான அந்த நிலத்துக்கு அடியில் இருக்கக்கூடிய பொருட்களை, கிழங்கு ஐட்டம், கேரட்டு, பீட்ரூட்டு, முள்ளங்கி இது போன்ற நிலத்துக்கு அடியில் இருக்க ஐட்டம் எல்லாமே வந்து ராகுவோடைய காரணம். ராகை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னாவே உன் போகக்காரன் உங்களுக்கு மோகத்தை அதிகமாக கொடுப்பான். ஸோ அதனால் அது வந்து உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். உங்கள் லக்கணத்துக்கு ராகு வந்து 12ல் மறைஞ்சிருக்காரு. ஸோ வந்து நல்ல விஷயங்கள் இருக்கும். திருச்செந்தூருக்கு ஒரு முறை இந்த லாக்டவுன் முடிஞ்சதுக்கப்புறம் செவ்வாய்க்கிழமை போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. இது வந்து குழந்தை விஷயம், உங்கள் ஜாதகப்படி தான் பிரச்சனை. உங்கள் மனைவி ஜாதகத்தை நீங்கள் இணைக்கல, பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் இந்த லாக்டவுனில் முயற்சி பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக குழந்தை கிடைக்கும் இந்த வருஷம். அதே மாதிரி அடுத்த கேள்வி, நான் ஒரு ஜோதிடர் ஆக முடியுமான்னு கேட்டீங்க. அதுவும் குறிப்பாக நீங்கள் கரெக்டாக சொல்லுங்கள் அப்படின்னு இருக்கீங்க. அதுக்கு என்ன அர்த்தத்தில் நீங்கள் சொன்னீங்கன்னு தெரியல. நான் வெளிப்படையாக சொல்கிறேன். ஒரு ஜாதகத்தில் ஜோதிடர் ஆக வேண்டும் அப்படின்னா ஜோதிடத்தை பொறுத்தவரை சனி, புதன் இவர்கள் உண்மையாக பலம் பெற வேண்டும். 5, 9ஆம் அதிபதிகள் பலம் இன்னும் பெற வேண்டும். இதன் அடிப்படையில் பார்க்கும் பொழுது உங்கள் ஜாதகத்தில் 20மே பலம் பெற்றிருக்கிறார். புதனும் உங்கள் லக்னத்திற்கு 10ஆம் இடத்தில் இருக்கிறார். 10ஆம் இடத்தில் திக்பலத்துடன் இருக்கிறார். அதே போல சனி பகவானும் உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்தில் ஆட்சி பலத்துடன் இல்லாமல் உச்ச பலத்துடன் இருக்கிறார். உச்ச பலத்துடன் இருக்கின்ற கிரகம் 2 ஆட்சி பெற்ற கிரகத்திற்கு பலம் அதிகம். ஸோ புதனும் உங்களுக்கு பலம், சனியும் உங்களுக்கு பலம். இது ஒன்று போதுமே நீங்கள் தலை சிறந்த ஜோதிடராகிறதுக்கு. இருந்தாலும் இதையெல்லாம் தாண்டி சனியும் புதனும் சமசப்தமமாக 7ஆம் பார்வையாக பார்த்துக் கொள்கிறார்கள். நீங்கள் கைத்தேர்ந்த ஜோதிடராக இருப்பீர்கள். பயிற்சிகள் செய்யுங்க. ஆனால் காசு சம்பாதிக்க முடியாது. ஏன்னா அதான் விதி உங்களுக்கு. அது ஏன்டா காசு சம்பாதிக்க முடியாதுன்னா, ஜோசியம் உண்மையிலேயே ஜோசியம் தெரிஞ்சவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் அவங்களாம் ஜோசியம் சொல்றதுக்கு வரதில்லை. அப்படியே ஜோசியம் சொல்றவங்களும் ஃப்ரீயாக சொல்றவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் ஏன் காசு சம்பாதிக்க முடியாதுன்னு நான் சொல்றேன்னா, சந்திரன் சம்மந்தப்படலை. அதனால ஜோசியத்தை வச்சு பெருசாக நீங்கள் சம்பாதிக்க மாட்டீங்க. ஃப்ரெண்டு தெரிஞ்சவங்களுக்குன்னு சொல்லுவீங்க. கண்டிப்பாக ஜோசியம் படிங்க, நல்லபடியாக வரும். இன்னொரு கேள்வி போட்டிருக்கேன், நீங்கள் சொல்லி தருவீங்களா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. நம்ம ஜோசியம் யாருக்கும் தனிப்பட்ட முறையில் ஃபோன் பண்ணுறவங்களுக்கும் நேரில் வரவங்களுக்கும் பார்க்கறதுக்கே நேரம் இல்லை. ஏன்னா சொந்தமாக தொழில் பண்ணுறதுனால. எதிர்காலத்தில் எனக்கு அப்படி ஒரு வாய்ப்பு இருந்தால் நிச்சயமாக நான் சொல்கிறேன். இரண்டாவது கேள்வியாளரை பார்ப்போம். இரண்டாவது கேள்வியாளர் பெயர் சக்தி, திண்டுக்கல்ல இருந்து அனுப்பிச்சிருக்காரு. இன்னைக்கு ரெண்டு பேருமே போன நேற்று திண்டுக்கல், இன்னைக்கு இன்னொரு திண்டுக்கல் வந்திருக்காரு. ஸோ இன்னைக்கு ஜூலை 1, 2009 பிறந்திருக்காரு. ஸோ அதுக்குள்ளே இவர் கல்யாணத்துக்கு அவசரம் வந்துருச்சு. 2009னா கிட்டத்தட்ட 13 வயசு தான் ஆகுது. ஏன் அப்படி கேட்குறாருன்னு தெரியல. ஸோ இவருடைய கேள்வி, 7ஆம் இடத்தில் ராகுவும் 2ஆம் இடத்தில் சனியும் உள்ளது, இதற்கு என்ன பரிகாரம்? 8இல் குரு உள்ளது, பாதிப்பை தருமா? எனது மகனின், ஓ அப்பாவா, ரைட் ரைட் ரைட். எனது மகனுக்கு திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும்? பல ஜோதிடர்கள் திருமண வாழ்க்கை பாதிக்கும், 7இல் ராகு இருப்பதாலும் செவ்வாய் ராகுவின் பார்வை பெற்ற இடத்தில் இருப்பதாலும் இந்த வாழ்க்கை கெடும் என்று சொல்கிறார்கள். இது உண்மையில் பாதிக்குமா என்று கேட்கிறார்கள். ஸோ இந்த கேள்வி கேட்கறதுக்காக தான் நான் யோசித்தேன். 2009னா இப்போ 11, 2009னா இப்போ அவருக்கு இன்னும் வந்து ஒரு 12 வருஷம் கூட இன்னும் ஆகலை. ஸோ அப்புறம் ஏன் கேட்டாங்கன்னு யோசிச்சேன். யாரோ ஒருத்தங்க பயமுறுத்திருக்காங்க. அதுக்கு வந்து தோஷ பரிகாரம் 25,000 ரூபாய் கேட்கிறார்கள், செய்யலாமா என்று கேட்குறாங்க. ஒன்று புரிஞ்சுக்குவாங்க, அது வெளிப்படையாக நான் சொல்கிறதுனால என்ன தப்பாக நினச்சிக்காதீங்க. இந்த தோசை பரிகாரம்லாம் கோயிலில் பண்ணுறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 100க்கு 10 பலிக்கும். அந்த 10 பேர் 100 பேர்கிட்ட சொல்லுவான், மீதி 90 பேர் யார்ட்டையும் சொல்ல மாட்டாங்க. நடக்காமல் போதில்லை அவங்க. இதெல்லாம் வந்து ஒரு விளையாட்டு. காலங்கள் கனியும் பொழுது கிரகங்களுடைய அமைப்புகள் இறைவன் சொல்படி தான் கேட்பாங்களே தவிர கிரகத்துக்கு நீங்கள் தனியாக பூஜை பண்ணுறதுனால அவங்களுக்குன்னு தனி சக்தி கிடையாது. நீங்கள் சிப்பாய்க்கு பூஜை பண்ணுறது மாதிரி ராஜா வந்து கட்டளை செஸ் போர்டில் ராஜா கட்டளை இடுறது தான் சிப்பாயாகட்டும், மந்திரியாகட்டும், ராணியாகட்டும், குதிரையாகட்டும், யானையாகட்டும், ஐ மீன் நைட்டு ஹார்ஸு, இந்த இதெல்லாம் பவர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ராஜாவை மையப்படுத்தி தான் இருக்குது. நீங்கள் சிவபெருமானுக்கு பரிகாரம் பண்ணால் மட்டும்தான் மற்ற கிரகங்கள் பலி உங்களுக்கு பிரச்சனைகளை குறைக்குமே தவிர நீங்கள் தனியாக அந்த சிப்பாய் வந்தால் போதும்னு நினச்சிங்கன்னா அதெல்லாம் உங்களுக்கு வேலை செய்யாது. எனவே அப்படி 25,000 கொடுங்க பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் அது மாதிரி பண்ணுறவங்களுக்கு எத்தனை பேர் நடந்திருக்குன்னு நீங்கள் உங்கள் தெரிஞ்சவங்களுடைய வாழ்க்கையெல்லாம் பாருங்கள். அப்போ தெரியும் இது உண்மையா இல்லை இது வந்து ஒரு வியாபாரமான்ட்டு. நான் என்னடா வெளிப்படையாக சொல்கிறதுனால தப்பாக நினைக்காதீங்க. இதெல்லாம் சொல்லி நான் பல பிரச்சனைகளை நான் சந்திச்சிருக்கேன் இவங்களால. ஸோ தொலைக்காட்சியில் நான் உண்மையை தான் சொல்லணுன்றதாக சொல்கிறேன். இதில் எனக்கு உடன்பாடு கிடையாது. நீங்கள் இந்த பரிகாரம் பண்ணுறது பண்ணாத உங்கள் விருப்பம். என்ன கேட்டிங்கன்னா பண்ண வேண்டாம். உங்கள் பையனுக்கு திருமண வாழ்க்கையில் பிரச்சனை இல்லை. ஒரு நாளைக்கு பிறக்கிற டெய்லி 2.5 மணி நேரம் பிறக்கிறவங்களுக்கு 7ல் ராகு இருக்குது. அவருக்கு வீடு கொடுத்த சனி பகவான் 6, 8 சஷ்டாஷ்டகமாக போயிட்டாரு. இதனால் திருமண வாழ்க்கையெல்லாம் பாதிக்காது. அவங்க கல்யாண டைமில் பேசிக்கலாம். இப்போயே பணம் கொட்டுறதுன்றது நெய் மாடு வாங்குறதுக்கு முன்னாடியே நெய் விலை மாடு வாங்குவேன், நான் அது கண்ணுக்குட்டி போடும், அதுக்கப்புறம் நான் பால் கறப்பேன், அந்த பாலை நான் மோராக்கி மோரை வெண்ணெய் எடுத்து அதை வந்து நெய் செஞ்சு நெய் விலை இந்த லிட்டரு 200 ரூபான்னு சொல்கிற மாதிரி இருக்குது. அது அப்பங்குள்ளே பேசிக்கலாம். ஸோ இதெல்லாம் நம்பி பணத்தை 25,000 நீங்கள் செலவு பண்ணிங்கன்னா இந்த லாக்டவுன் பீரியடில் 25,000 ரூபா வேல்யூ என்னன்னு தெரியாமல் நீங்கள் கேள்வி ரொம்ப நாளைக்கு முன்னாடி கேட்டீங்க. ஸோ இந்த மாதிரிலாம் யாரும் ஏமாறாதீங்க. இல்லை அப்படின்னா ஒரு டிமாண்டு பண்ணுங்கள். நான் இதை பண்ணுறேன், 25,000 கொடுக்குறேன், இத்தனை தேதிக்குள்ளே நடக்கலாம், பணம் திருப்பி தரேன்னு ஒரு கேளுங்க. அவங்க கண்டிப்பாக ஒத்துக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் அதனுடைய உண்மையான அந்த தன்மை. ஸோ நான் சொல்கிறதுனால என்னதுன்னு தப்பாக நினைக்காதீங்க. நான் என்ன இருக்கோ என் அனுபவத்தில் இருக்கிறத சொல்கிறேன். இது தப்பாக இருந்தாலும் மன்னிச்சிருங்க. மீண்டும் நாளை காலை 8 மணிக்கு Adithya தொலைக்காட்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் Salem Balaji Hasan. வணக்கம் நேயர்களே.